அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, மெழுகு பீர்க்கன்ங்க. இது ருசி ரொம்ப நல்லா இருக்குங்க, கசப்பெல்லாம் இல்லைங்க. இப்போ கொஞ்சம் இலசாக இருக்கும்போதே நம்ம பறித்து சமைச்சிட்டா நல்லா இருக்குங்க. இதை பாருங்கள், நிறைய காய் வச்சிருக்கு, நல்லா நீட்டமாக வந்திருக்கு. இது வந்து இந்த அளவு சைஸ் தாங்க வரும், இதற்கு மேலே வந்து பெருசாகாது. அதனால் நம்ம இதை போய் பறிச்சுட்டு போய் சமைச்சிடலாங்க. கூட்டு மாதிரி பண்ணலாங்க, பொரியலும் பண்ணலாங்க. ருசி நல்லா தாங்க இருக்கும். இப்படி வந்து மாடி தோட்டத்தில் பல வகையான பீர்க்கன் இருந்தாலும் இது பாருங்கள், இது இந்த மெழுகு பீர்க்கன் கொஞ்சம் விசேஷங்க, ருசி நல்லா இருக்கிறனால. இப்போது நம்ம உடம்பில் வந்து தேவையில்லாத வந்து நீரெல்லாம் வெளியேற்றுறதுக்கு இந்த பீர்க்கன்லாம் நல்லா உதவி செய்யுங்க. ஏன்னா இதில் நீர் சத்து நிறைய இருக்குங்க. அதனால் வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை தொடர்ந்து நம்ம உணவில் வந்து எடுத்துக்கலாங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.